நிஃப்டி ஃபிஃப்டி குறியீட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூவையும் அதனுடைய பிஸ்னஸையும் ரொம்ப மேலோட்டமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த தொடர் காணொளிகளில் இது வந்து மூன்றாவது பகுதி. இதில் வந்து இன்னும் ஐந்து நிறுவனங்கள் பார்க்க போகிறோம். Tech Mahindra, Asian Paints, O N G C, Bharti Airtel, Tata Consumer. இந்த ஐந்து நிறுவனங்களை இன்று பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இன்று முதல்ல பார்க்க போகிற நிறுவனம் டெக் மஹிந்திரா. மஹிந்திரா குழுமத்தினுடைய டெக்னாலஜி டிவிஷன் சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் இருந்ததை மஹிந்திரா வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டேக் கொடுத்து வாங்கி அவங்க வந்து நடத்தக்கூடிய சாஃப்ட்வேர் நிறுவனம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழு கோடி பங்குகள் இருக்கு. தற்போதைய விலை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபைவ் இயர் சிஏஜிஆர் நம்ம கிராசிம் ஒரு மாதிரி ஸ்டெடியாக வளரக்கூடிய நிறுவனங்களுக்கு பார்த்த மாதிரி ஏழுல இருந்து பத்து விழுக்காடு வரைக்கும் ஒரு மாதிரி ஸ்டெடியாக இருக்கு. நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து அஞ்சு வருஷ சிஏஜிஆர் அந்த அளவுக்கு கடைசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ரொம்ப அருமையா இல்லை. அதே நேரத்தில் இது வந்து சேல்ஸ் அளவுக்கு கூடலை. ஒரே ஒரு ஆண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் பதினைந்து விழுக்காடாக இருக்கு. மற்ற ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு, எட்டு, ஒன்பது இந்த மாதிரி இருக்கிறது. இதை மனசுல வச்சுட்டு நம்ம இபிவி கால்குலேஷன் பார்த்தோம்னா மொத்தம் வந்துட்டு ஆவரேஜாக நாலாயிரம் கோடி லாபம்ன்ற மாதிரி எடுத்திருக்கு. ஐந்து ஆண்டுகளுடைய லாபத்தை பார்த்தோம்னா இந்த ஆவரேஜ் வந்து சரியான ஒரு லாபமாக தான் தெரியுது. கையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு மூவாயிரம் கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு நாலாயிரம் கோடி, பாரோயிங்ஸ் வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் கோடி, அதர் லைபிலிட்டிஸ் பதினாலாயிரம் கோடி. இதை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா இப்போதைய மதிப்பு லைபிலிட்டிஸை கழிச்சோம்னா ஐநூற்றி இருபது, டெப்டை கழிச்சோம்னா அறுநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி இருக்கு. வழக்கம் போல இந்த பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம் அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வருது. இதுவே வந்துட்டு அவ்வளவு நெருக்கத்துல இல்லை இப்போ விற்கக்கூடிய விலைக்கு. பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலாயிரம் கோடியாக இருந்தது. இப்போ இரண்டாயிரம் கோடியாக கடைசி ஆண்டுல சரிஞ்சதுனால மைனஸ் லெவன் பர்சன்டேஜ் மாதிரி காமிச்சிருக்கு. நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு அஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்போம். அப்படி பார்த்தோம்னா மூணு விழுக்காடு தான் வளர்ற மாதிரி தெரியுது. அந்த அந்த மதிப்புல பார்த்தோம் அப்படின்னா எண்ணூத்தி பதினைந்து ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை அவங்க வந்துட்டு வழக்கமா இருக்கக்கூடிய அளவான ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வளருவாங்கன்னு வச்சோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு ரூபாய். அது கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்துல இல்லை. டெட்டையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா கூட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். அது கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு சரியான மதிப்பாக தெரியவில்லை. அடுத்த நிறுவனம் என்று பார்க்க போறது Asian Paints. Asian பெயிண்ட்ஸை பற்றி மிக விரிவாக அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையுமே ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதனால நம்ம வந்துட்டு வெறும் இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷனை மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம்.
டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து தொண்ணூற்றி ஐந்து கோடி. இப்போ விற்கக்கூடிய விலை வந்து இரண்டாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ரெண்டு லட்சம் கோடி. இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே அந்த காணொலியும் பார்த்துருக்கோம். சீரான ஒரு வளர்ச்சி, பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு இவங்களால சாதாரணமாக வளர முடியுது. இப்போ க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு வரைக்கும் ஒரு மாதிரி ஆவரேஜாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கிராசிமினுடைய போட்டி வந்திருந்தாலும் இவங்களுடைய வளர்ச்சி வந்து சீராக இருக்கும். ஒரு பதினைந்து விழுக்காடு வந்துட்டு சாதாரணமாக அசியூம் பண்ண முடியும். இபி மெத்தட்ல பார்த்தீங்கன்னா ஆவரேஜா மூவாயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி அதுவாக எடுத்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நாலாயிரம் கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஆயிரம் கோடி, பாரோயிங்ஸ் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி, அதர் லைபிலிட்டிஸ் எட்டாயிரம் கோடி. அந்த வகையில் இது பக்கத்திலேயே வரல, நானூற்றி எண்பத்தொன்று ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு மதிப்பு. இதை பற்றி புத்தகத்திலையும் விரிவாக எழுதியிருக்கோம். இவங்களுக்கு உண்டான அந்த ஆஃப் பேலன்ஸ் ஷீட் அசட்ஸ்னால தான் இந்த மாதிரி சந்தை கொடுக்குற மதிப்புக்கும் இப்போ இருக்கிற ஐ மீன் நம்ம பார்க்குற மதிப்புக்கும் சந்தை கொடுக்குற விலைக்கும் ரொம்ப பெரிய எந்த அளவுலையுமே வந்துட்டு நெருக்கமே இருக்காது. ஒருவேளை பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸ் தூக்கிட்டு பார்த்தோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்ன்ற போது அது கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு கிட்டத்தட்ட நாலுல ஒரு பங்கு தான் இருக்கு. பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா இருபது விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்திருக்கு. அது வந்து ஒரு மாதிரி சராசரியாக நமக்கு இது வரக்கூடிய வாய்ப்பு தான். பதினைந்துன்னு குறைத்து பார்க்கலாம். பட் இருபதுன்னு அம்பிஷியஸாக வச்சா கூட இப்போ இருக்கக்கூடிய ஐயாயிரம் கோடியிலிருந்து அவங்க அந்த மாதிரி வளர்ந்தாலும் ஆயிரத்தி எண்ணூறு தான் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை டெட்டை தூக்கிட்டு பார்த்தோம்னா கூட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நெருக்கம். இரண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுக்கு வந்ததுன்னா ஒரு நல்ல மதிப்பாக அதுக்கு இருக்கும். மூன்றாவதாக பார்க்க போற நிறுவனம் Oil and Natural Gas Corporation of India. நமக்கே தெரியும், இந்திய அரசினுடைய நிறுவனம். எண்ணெய் வந்துட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான கேஸ் அதுலேருந்து வரக்கூடிய ப்ராடக்டையும் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி பங்குகள் இருக்கிறது. கரண்ட் பிரைஸ் வந்து இருநூத்தி அறுபத்தைந்து ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் மூணு லட்சம் கோடி ரூபாய். இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஏழுல இருந்து இருபது விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேரிடா இருக்கு. அதுவும் கடைசி ஆண்டு தான் ஏழு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதற்கு வந்துட்டு எல்லா அந்த மேக்ரோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ்லேருந்து ஆரம்பித்து பல காரணங்கள். அதே நேரத்தில் ப்ராஃபிட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சுல இருந்து ஒரு பத்து விழுக்காடு வரைக்கும் வளரக்கூடிய வாய்ப்புகள் இதுக்கு கிராஜுவலாக எப்பவுமே இருக்கு. இதை மனசுல வச்சுட்டு இபிவி மெத்தட் பார்த்தோம்னா முப்பத்தி ஓராயிரம் கோடி ஆவரேஜா எடுத்திருக்கு. அது வந்து ரீசனபிளாக தான் இருக்கு. பத்தாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடியாக கூடி இருக்கிறது ஐந்து ஆண்டுகளில். ஒரு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரம் கோடி கேஷ் வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் பாரோயிங்ஸும் ஒன்றரை லட்சம் கோடி இருக்கு. அதர் லைபிலிட்டிஸ் இரண்டு லட்சம் கோடி இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி மதிப்பு வருது. ஒருவேளை லைபிலிட்டிஸையும் பாரோயிங்ஸையும் தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது ரூபாய். அப்படி மொத்தமாக எல்லாத்தையுமே தூக்கிட்டோம்னா இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு ரொம்ப அருமையான ஒரு விலையாக இதனுடைய மதிப்புக்கு தெரியுது. நானூற்றி அறுபது ரூபாய் இதனுடைய மதிப்பு எல்லா லைபிலிட்டிஸ்லாம் தூக்கிட்டோம் அப்படின்னா அப்படி தெரியுது. பஃபட் மெத்தட்ல பார்த்தோம்னா பத்து விழுக்காடு வளர்ச்சின்னு எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு சரியான ஒரு கணிப்பாக தான் இருக்கு. அதை வச்சுட்டு அவங்களுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி இப்போ ஐம்பதாயிரம் கோடியிலிருந்து கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு வளர்ந்து ஐந்து ஆண்டுகளில் மொத்த கடனையும் ஒன்றரை லட்சம் ரூபாய் கடனையும் அடைத்தால் கூட அதனுடைய மதிப்பு அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்ங்கிற மாதிரி வருது. நமக்கு இப்போ தோணக்கூடியது என்ன அப்படின்னா, இவ்வளவு நல்ல மதிப்பில் இருக்கக்கூடிய நிறுவனம் எப்படி வந்துட்டு யாராலும் ஐ மீன் இறங்குது இல்லாட்டி இந்த விலையில விற்கிது அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸுக்கு இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் அந்த அளவுக்கான ஒரு ஆர்வம் இருக்காது. சென்ற ஆண்டு இருந்தது, பட் இருந்தாலும் பொதுவில் அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்க கொடுக்கக்கூடிய பி ரேஷியோ இதிலும் ஹாஃபாக தான் இருக்கும். அப்படி ஹாஃபாக எடுத்து பார்த்தோம்னா கூட கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நானூறு ரூபாய், முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. நல்ல விலையில கிடைக்குது. இன்று பார்க்க போகும் நான்காவது நிறுவனம் பாரதி Airtel லிமிடெட். நமக்கு தெரியும் ரிலையன்ஸ், Airtel, வோடாஃபோன் இந்த மூணு பிளேயர்ஸில் Airtel தான் செகண்ட் இருக்காங்க. வோடாஃபோன்லாம் பயங்கரமான கடன்லையும் பிஸ்னஸே ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. இருக்கக்கூடிய ரெண்டே பிளேயர்ஸ் மேஜராக இருக்கக்கூடியவங்க, சஸ்டைனாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறவங்க ஜியோக்கு அப்புறம் பாரதி Airtel தான். மொத்தம் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ விற்கக்கூடிய விலை ஆயிரத்தி அறநூறு ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒன்பது லட்சம் கோடி. இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறுலாம் பார்த்துருந்தோம்னா மிகவும் அடி வாங்கி இருந்திருப்பாங்க, இல்லாட்டி ஸ்டாக்னண்டாக இருந்திருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, நாலு, பதி பதினொன்று, பதிமூணு அப்படியே அவங்களுடைய வளர்ச்சியானது கூடிக்கிட்டே போயிருந்திருக்கு. அதே நேரத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இருபது இருபத்தி ஒண்ணுலாம் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர தொடங்கியிருக்காங்க. சொல்லப்போனால் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ஹெவியாக வளர்ந்துருக்காங்க. ஐம்பது எழுபத்தொன்பதுலாம் காட்டுது. பட் அது வந்து அந்த அளவுக்கு சஸ்டைனபிளான வளர்ச்சி இல்லை. ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். இவங்களால இனிமேலும் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணி பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் வளர முடியும் அப்படிங்கிறது வாய்ப்பு உள்ளது. இபிவி மெத்தடில் இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இருபது இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல இருந்திருக்காங்க. அதனால நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒரு ஏழாயிரம் கோடி வந்து பண்ண முடியும். ஏன்னா சமீபத்தில் ஒழுங்காக வந்த பிறகு ஏழாயிரம் கோடி வரைக்கும் வந்திருக்கிறது. இந்த வகையில் பார்த்தோம்னா முப்பத்தி ஓராயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட், பதினாறாயிரம் கோடி கேஷ் ஈக்குவலன்ஸு, ரெண்டே கால் லட்சம் கோடி பாரோயிங்ஸும் அதர் லைபிலிட்டிஸும் இருக்கிறது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஏஜிஆர் டியூஸ் எல்லாம் சேர்த்து இருக்கிறது. அதனால பங்கினுடைய மதிப்பு நெகட்டிவ்ல இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் வந்துட்டு அவங்க கழிச்சிடுவாங்க ஓவர் the course of ஆப்ரேஷன்லேயே, ப்ராஃபிட்டை பாதிக்காதுன்னு நினச்சோம்னா இருநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். அப்போ கூட இந்த விற்கக்கூடிய விலைக்கு அவ்வளவு அருமையான ஒரு மதிப்பு கிடையாது. பஃபட் கால்குலேஷனில் என்ன காரணம் எழுபத்தெட்டு விழுக்காடு அப்படிங்கிற வளர்ச்சி காண்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நானூற்றி தொண்ணூறு கோடி, இப்போ ஏழாயிரம் கோடி அப்படிங்கிறதால அவ்வளோ பெரிய வளர்ச்சியை காமிக்குது. அது வந்து ஏற்பு ஏற்புடையதில்லை. பதினைந்து விழுக்காடு ஓரளவுக்கு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரைஸஸ் வந்து கூட்டிகிட்டே இருக்காங்க. அதனால அந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இருக்கா அப்படிங்கிறதால ப்ரைஸை கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய மதிப்பு அறுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி காண்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெட் வந்து ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடி. அதை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய். எப்படி பார்த்தாலும் இந்த நிறுவனம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு சரியான மதிப்பில் இப்போ கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இறுதியாக இன்று பார்க்கக்கூடிய நிறுவனம் டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ். இந்த நிறுவனத்தை பற்றி மிகவும் விரிவாக இன்னொரு காணொலி பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் நீங்கள் தேடி பார்க்கலாம். டாடா குழுமத்தினுடைய எஃப்எம்சிஜி டிவிஷனு மொத்தமாக வந்துட்டு தொண்ணூத்தெட்டு கோடி பங்கு வச்சிருக்காங்க. இப்போ விற்கக்கூடிய விலை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி.
இவங்களுடைய இபிவி மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆவரேஜாக தொள்ளாயிரம் கோடி ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். அதை வச்சுட்டு மதிப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நூற்றி இருபத்தொம்போதுன்னு வந்திருக்கு. அது ஆப்வியஸ்லி இந்த மாதிரி வளர்ச்சியை எதிர்பார்த்து வைக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். பஃபட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது ஓகே, சஸ்டைனபிள் வளர்ச்சி தான். ஆயிரம் கோடியிலேருந்து இருபத்தி மூணு விழுக்காடு வளர்ந்தால் கூட மதிப்பு முந்நூற்றி எண்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி வருது. ஒருவேளை இந்த டெப்ட் மொத்தத்தையும் கழிச்சா கூட நானூறு ரூபாய். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்துட்டு எப்போவுமே ஓவர் ப்ரைஸ்டாக தான் இருக்கும். ரொம்ப ரேர் சினோரியோஸ் எல்லாம் கீழே வரும். இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் இதை வச்சு மட்டும் வாங்காதீங்க. உங்களுடைய ஆராய்ச்சியை நல்லா செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.